அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் Tamil YouTube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். சைவ சமய திருமுறைகளில் பத்தாம் திருமுறையான திருமூலர் அருளிய திருமந்திரம். முதல் தந்திரம் இளமை நிலையாமை. இன்றைய திருமந்திரம் நூற்று எண்பத்து நான்கு. முப்பது வயது முக்கியமானது. கண்ணதும் காய் கதிரோனும் உலகினை உன்னின்று அளக்கின்றது ஒன்றும் அறிகிலார். விண்ணுருவாரையும் வினையுருவாரையும் எண்ணுறும் முப்பதில் ஈர்த்தொழிந்தாரே. கண்ணதும் காய் கதிரோனும் உலகினை உன்னின்று அளக்கின்றது ஒன்றும் அறிகிலார். விண்ணுருவாரையும் வினையுருவாரையும் எண்ணுறும் முப்பதில் ஈர்த்தொழிந்தாரே. பாடலின் விளக்கம்: நாட்களையும் மாதங்களையும் நாம் கணக்கிடுவது இந்த உலகத்துக்குள்ளேயே இருக்கும் குளிர்ந்த சந்திரனையும் வெப்பமான சூரியனையும் கொண்டுதான். அதுபோல நம் உடலில் சந்திரக்கலை, சூரியக்கலை ஆகியவை உள் நின்று நமது ஆயுளை அளக்கின்றன. ஒருவர் தன்னுடைய முப்பதாவது வயதில் ஆன்மீகத்தில் விருப்பத்துடன் ஈடுபட ஆரம்பித்தால் அவர் தன் வாழ்நாள் முடிந்த பிறகு விண்ணுலகத்தை அடையும் பேறு பெறுவார். மற்றவர்கள் எல்லாம் மறுபிறவி என்னும் சுழற்சியிலே சிக்குவார்கள். திருச்சிற்றம்பலம். அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Tamil YouTube சேனல்.